வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இலக்கண பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய யாப்பருங்கல காரிகை, அதை தான் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா வஞ்சிப்பாவினமும் வஞ்சிப்பாவும். அதை குறித்து தான் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்க இருக்கிறோம். வஞ்சிப்பா அப்படின்னா குறளடி சிந்தடியில் வரக்கூடியது தான். அதற்கு பெரிதாக வகைகள் வந்து என்ன செய்யல, பெரும்பாலும் குறிப்பிடப்படவில்லை. அதோட இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சேனலில் எப்போ எப்போல்லாம் உங்களுக்கு காணொலிகள் பதிவிடப்படுகிறதோ அது உங்களுக்கு உடனே கிடைக்கும். கிடைத்த உடனே உங்களால் தயார் பண்ணுவதற்கும் எளிதாக என்ன செய்யும் இருக்கும். விரைவாக தேர்வு வர இருக்கிறது. அதனால் கொஞ்சம் படிக்கக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டு உங்களுடைய வேகத்தையும் கூட்டிக் கொண்டு படித்தால் வெற்றி நமதே. சரி, வஞ்சிப்பா நான்கு வகை பாக்கல்ல ஒன்று இந்த வஞ்சிப்பா. வஞ்சிப்பா இலக்கணத்தை காரிகை ஆசிரியர் சொல்லும்போது முந்தைய பாக்களுக்கு இலக்கணம் கூறிய முறைமையிலிருந்து மாறுபட்டு இவன் முதற்கண் இனங்களுக்கும் பின் பாவிற்கும் இலக்கணம் சொல்லியுள்ளார். பார்த்துக்கோங்க, இதுவுமே நமக்கு ஒரு கொஸ்டினா கூட வரலாம். எந்த பாவிற்கு முதலில் இல இனங்களுக்கான இலக்கணத்தையும் பின் பாவிற்குரிய இலக்கணத்தையும் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா அது வஞ்சிப்பா. இப்போ பா இனங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று தான். அதுக்கு முன்னாடி அதனுடைய இந்த பாவினுடைய இது மட்டும் என்ன செய்யும் வரும். இதான் வஞ்சி தாளிசை, வஞ்சி துறை, வஞ்சி விருத்தம், வஞ்சிப்பா. குறளடி நான்கின் மூன்றொரு தாளிசை கோதில் வஞ்சி துறை. குறளடி நான்கு. குறளடி அப்படின்னா இரண்டு சீர் கொண்ட நான்கு அடிகள் வந்து மூன்றொரு, அதாவது ஒரு பொருள் மேல் மூன்று அடிக்கு வரக்கூடியது. இந்த மாதிரி வரக்கூடிய இந்த தாளிசை தான் வந்து எனது வஞ்சி தாளிசை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒருவாது தனிவரு மாய விடி சிந்தடி நான்கரை தரு காலை அமுதே விருத்தம் தனிசொல் வந்து மறைதலில் வாரத்தின் நாளிரும் வஞ்சி வஞ்சி கொடியே. துறை பார்த்தோம், தாளிசை பார்த்தோம். அதுக்கப்புறம் வஞ்சி துறையொரு வாது தனிவரு மாய விடி சிந்தடி நான்கரை பாதம். இதில் முதல்ல பார்த்தது நம்ம வந்து இரு சீரடியாய் வரக்கூடியது அப்படின்னு குறளடியாக வரக்கூடியது வஞ்சி தாளிசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வஞ்சி துறை அப்படிங்கிறது எப்படி வருகிறது அப்படின்னா சிந்தடியாய் வருகிறது. வஞ்சி விருத்தம் தான் இது. இங்கே வந்து என்னன்னா வஞ்சி துறையொரு வாது, இதே மாதிரி தான் குறளடி நான்காய் வரும். ஆனால் தாளிசை அப்படிங்கிறது மூன்று அடிக்கு வரும். நாலு, அடுத்து ஒரு நாலு வரி, அடுத்தால ஒரு நான்கு வரி, இப்படி மூன்று அடிக்கு வரக்கூடியது தாளிசை. அதே இது வஞ்சித்துறை அப்படின்னா ஒரு வாது, ஒரு முறை மட்டும் குறளடி கொண்டதாக ஒரு முறை மட்டும் வரக்கூடியது. அது வந்து என்னது துறை, வஞ்சித்துறைன்னு சொல்லப்படுகிறது. சிந்தடி, அதிலே பாருங்க, சிந்தடி நான்கரை தரு காலை அமுதை விருத்தம். சிந்தடி நான்காய் வரக்கூடியது அது வந்து விருத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. சிந்தடினா மூன்று சீர் கொண்ட வரிகள் வரக்கூடியது வஞ்சி விருத்தம் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது.
அடுத்து இது தொடர்ந்து இருக்கு பாருங்க. தனிச்சொல் வந்து மறைதலில் வாரத்தின் நாள் இரும் வஞ்சி வஞ்சி கொடியே. வஞ்சிப்பா வந்து குறளடியிலையும் வரும், சிந்தடியிலும் வரும். ரெண்டுலையுமே என்ன வரும் முக்கியமானது அப்படின்னா இந்த தனிச்சொல் பெற்று என்ன செய்யக்கூடியது வரும். அதான் தனிச்சொல் வந்து குறளடியிலும் சிந்தடியிலும் வரக்கூடியது. தனிச்சொல் பெற்று வரக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வஞ்சிப்பா. அதுதான் வஞ்சி வஞ்சி கொடியே அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அடுத்து இதற்கு எடுத்துக்காட்டுகள் அப்படி மெதுவாக பார்த்தோம்னா கொஞ்சம் புரிஞ்சிடும். இங்கே வஞ்சி தாளிசை வந்து குறளடி நான்காய் ஒரு பொருள் மேல் மூன்று அடிக்கு வருவது அப்படின்னு பார்த்தோம். இதுல குறளடி, குறளடினா ரெண்டு சீர், ரெண்டு சீர் கொண்டது ஒன்று இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அதனுடைய தொடர்ச்சியாக அந்த மூன்று மூன்று பத்தியாக வந்திருக்கிறது. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வஞ்சித்துறை. வஞ்சித்துறை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பொருள் மேல வந்து என்ன செய்யுது, ஒன்று போல அப்படியே ஒன்றாவே வரக்கூடியது தான் வஞ்சி துறைக்கான பாடலாக நம்ம பார்த்தோம். இது பாடல் முழுவதுமாக நமக்கு கொடுக்கல, ஆனால் இந்த பாடல் தான் அதற்கான எடுத்துக்காட்டு பாடலாக என்ன செய்யுது இருக்கிறது. அதுக்கடுத்து வஞ்சி விருத்தம் பாருங்க. இதுல சிந்தடி ஒன் மூன்று மூன்று சீர்கள் கொண்டதாக நான்கடி அப்படி வரக்கூடியது சிந்தடி, அந்த வஞ்சி விருத்தம்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் இது வந்து தனிச்சொல் பெற்று வரக்கூடிய பாடலாக நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இந்த இருக்கு பாருங்க, இதுல தனிச்சொல் வந்து என்ன செய்யறது வரக்கூடியது. இதுல சிந்தடி மூன்று, எல்லா இதுலையும் மூன்று அடிகள் இருக்கிறது. இடையில ஒரு தனிச்சொல் பெற்று வரக்கூடியது வஞ்சிப்பாவிற்குரிய இலக்கணமாக கூறப்படுகிறது. இதோட பார்த்தோம்னா நமக்கு வஞ்சிப்பாவின் இனங்கள் அப்படியே என்ன செய்து முடிகிறது. அதனை தொடர்ந்து வரக்கூடியது எதுன்னு பார்த்தோம்னா மருட்பா. மருட்பா அப்படின்னா வெண்பா ஆசிரியப்பா வஞ்சி, வெண்பா ஆசிரியப்பா எனும் இரு பாக்களின் மயக்கத்தாகையால் இது காரண பெயர் தாயிற்று. மருட்பா அப்படி மயங்கி வர்றதுனால மருட்பா அப்படின்னு சொல்லப்படுகிறது. மருட்பாவிற்குரிய காரிகையில ஆசிரியர் முதன் முதலாக சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, எவ்வ பாடு பொருளில் இம்மருட்பாவினை பாட வேண்டும். மருட்பா எந்தெந்த பாட பொருள்ல பாடணும் அப்படிங்கிறத முதல்ல என்ன செய்யறாரு சொல்றாரு. அதுதான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. பண்பார் புறநிலை பாங்குடை கைக்கிளை வாயுரை வாழ்த்து என்பா செவி அறிவுரு வென்றி பொருண்மிசை ஊனமில்லா வெண்பா முதல் வந்தகவல் பின்னாக விளையும் என்றால் வன்பான் மொழிமடவாய் மருட்பாவெனும் வையகமே. இதுல மூலமா என்ன தெரியுது அப்படின்னா புறநிலை, கைக்கிளை, வாயுரை வாழ்த்து, செவி அறிவுருவு வாழ்த்து, இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதா உள்ளடக்கியதாக வெண்பா முதல்ல வந்து அடுத்த அகவல் பின்னாக வருமாறு வரும்போ வரக்கூடிய பாதான் என்னது இந்த மருட்பா அப்படின்னு சொல்லப்படும். இதுல ஒண்ணு ஒண்ணுக்கும் நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்களானா இல்லை. ஆனா இதற்கு எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. உரையாசிரியர் கூறக்கூடிய விளக்கத்தை நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி தொல்காப்பியம் கூறக்கூடிய பாடலும் இங்க இருக்கு. இதுல பாருங்க, வழிபடும் தெய்வம் நிற்புறம் காப்ப பழிதீர் செல்வமோடு ஒரு காலை ஒரு கார் சிறந்து பொழிக. அதாவது வழிபடும் தெய்வம் உன்னை காக்கும்படியாக நீ என்ன செய்ய, எந்த ஒரு பழியும் இல்லாமல் செல்வத்தோடு சிறப்பாக வாழ் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறது புறநிலை வாழ்த்து. அதை தான் இங்க பாடல் தொல்காப்பிய பாடல் வழி இங்க வந்து உரையாசிரியர் விளக்கம் கொடுக்கிறார். அது மாதிரி கைக்கிளை அப்படிங்கிறது ஒருதலை காமத்தால் இயன்ற பாடல். இதுவும் தொல்காப்பியர் விளக்கம் என்ன செய்யறது, களவியல் காரிகையில காட்சி முதலா களவியின் ஒருதலை அப்படின்னு இந்த பா இதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இலக்கணமாக கொடுத்துருக்குறாங்க. வாயுரை வாழ்த்து, வாயுரை வாழ்த்து அப்படிங்கிறதுனா மெய்ப்பொருளை சொன்னமையால் இது வாயுரை வாழ்த்து அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கும் தொல்காப்பியத்துக்கு இதெல்லாம் இருந்து தான் இலக்கண பாடல் வந்து விளக்க பாடல் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கிறது. செவியறி உருவு அப்படிங்கிற திணைக்கும், அதாவது இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த உரைமையிற்கான எடுத்துக்காட்டுகளையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்து வியை வியைப்பின்றி உயர்ந்தோர்கண் அவிந்தொழுகுதல் கடன் என அரசர் குறைத்தல். அதாவது நீ வந்து எனது முறையறிந்து முறையாக செயல்பட வேண்டும், அரசன் தன் நிலையை அறிந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அவன் அறியுமாறு உரைப்பது செவியறி உருவு திணை அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, மருட்பா அப்படின்னு. அந்த மருட்பா வந்து பாடக்கூடிய பாடுபொருள் இந்தந்த பொருள்களில் பாட வேண்டும். இதை தொல்காப்பியத்திற்குரிய நூ இலக்கணம் அங்கே என்ன செய்து இருக்கிறது. அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ஊனமில்லா வெண்பா, வெண்பாவை வந்து ஊனமில்லா வெண்பா அப்படின்னு குறிப்பிடுறது யாரு அப்படின்னா யாப்பருங்கல உரையாசிரியர் இதில் குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ ஊனமில்லா பா எது அப்படின்னா வெண்பா அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இது தேர்வு நோக்கில் உள்ள வினா பகுதி. இதோட பாக்களுடைய இலக்கணம், அதனுடைய வகைகள், அப்புறம் இனம், இது எல்லாமே என்ன செஞ்சது, நிறைவு பெற்றது. அதோட செய்யுளியலும் நிறைவுற்றது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஒளிவியல். அதை அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.